மலைக்கோட்டையின் துபாய் ஏகே தங்க மாளிகை. தை முதல் சித்திரை வரை ஆறு பவுன் முதல் அறுநூறு பவுன் வரை மங்கள சீர் திருமண நகைகள். பழசுக்கு புதுசு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர். அனைத்து தங்க நகைகளுக்கும் மார்க்கெட்டிலேயே மிக குறைந்த சேதாரத்துடன் பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. வெள்ளி கொலுசு மெட்டி பாத்திரங்களுக்கு செய்கூலி சேதாரமில்லை. உங்கள் பழைய வெள்ளி கொலுசுகளுக்கு மார்க்கெட்டிலேயே அதிகபட்ச மதிப்பு. முற்றிலும் nine one six H U I D முத்திரையிட்ட நகைகள். ஏகே தங்க மாளிகை, தங்க துவக்கம் புத்தாநத்தம், தங்க முகவரி மணப்பாறை, தங்க அடையாளம் தோகைமலை, தங்க நம்பிக்கை விராலிமலை, தங்க கைராசி துவரங்குறிச்சி, பிரம்மாண்டமாய் நத்தம், flagship ஷோரூம் திண்டுக்கல், மலைக்கோட்டையின் துபாய் திருச்சி கிளைகளில். விரைவில் தலைநகர் சென்னையிலும் எங்கள் நிறுவனம்.